கரடிய காரி துப்புற மூமெண்ட்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அது இதுதான்ப்பா. ஏன்னா இவ்வளவு நாள் pakistan எங்களுக்கு இஸ்லாமிய நாடுகள் இருக்காங்க, எங்களுக்கு சகோதரர் வந்து அவங்க இருக்காங்க, இந்தியாவை எதிர்க்கிறதுக்கு இவங்க ஹெல்ப் பண்ண போறாங்கன்னு சொல்லி பயங்கரமா பில்டப் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அப்பேற்பட்ட இஸ்லாமிய நாடுகளே pakistan கிட்ட தயவு செஞ்சு உங்க நாட்டு மக்களை எங்க நாட்டுக்கு அனுப்பாதீங்க, உங்க நாட்டு லேபர்ஸ்னால ஒரு பிரயோஜனமும் எங்களுக்கு இல்லைன்னு சொல்லி இந்த மாதிரி எதிர்ப்புகளை பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப pakistan ஐ பொறுத்த வரைக்கும் அவங்க நாட்டுல இருந்து நிறைய லேபர்ஸை வந்து கல்ஃப் நேஷன்ஸ்க்கு வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்றாங்க. இது எந்தெந்த நாடுகள்னு பாத்தீங்கன்னா சவுதி அரேபியா, கத்தாரு, யூஏஇன்னு சொல்லிட்டு பல நாடுகளுக்கு pakistan ஐ சேர்ந்த லேபர்ஸ் வந்து போறாங்க. ஆனா இப்ப அந்த லேபர்ஸை பத்தி இஸ்லாமிய நாடுகளான சவுதி அரேபியா, யூஏஇலாம் என்ன மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்கன்னா, உங்க நாட்டு லேபர்ஸ் யாருமே உருப்படியா வந்து வேலை பார்க்க மாட்டாங்க, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்கில்லே தெரியலன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. அதாவது என்னன்னா, pakistan ல இருந்து வர லேபர்ஸ் எல்லாருமே அன்எஜுகேட்டடா வந்திருக்காங்க, ஸ்கூல்ல வந்து டிராப் பண்ணிட்டு படிக்காம இங்க வந்து ஸ்கில்லே தெரியாம வேலை பார்த்துட்டு இருக்காங்க, இதனால எங்களுக்கு தான் பிரச்சனை ஏற்படுதுன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து முன் வச்சிருக்காங்க. இதுலயே உங்க நாட்டு லேபர்ஸ் வந்து வேலை பார்க்கலனா கூட பரவாயில்ல, ஆனா இங்க வந்து தேவையில்லாத பிரச்சனைகள்ல வந்து ஈடுபடுறாங்க. இங்க நிறைய கிரிமினல் ஆக்டிவிட்டிஸை வந்து பண்றது, தேவையில்லாம இங்க உள்ள மக்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்துறதுன்னு சொல்லிட்டு இது மாதிரி வேலைகளை பண்ணிட்டே இருக்காங்க. அதனால நீங்க என்ன பண்றீங்க, உங்க நாட்டுல இருந்து எங்க நாட்டுக்கு லேபர்ஸ் அனுப்புறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்து அனுப்புங்க. அதே மாதிரி உங்க நாட்டு லேபர்ஸை இனிமேல் எங்க நாட்டுக்குள்ள அவ்வளோ ஈஸியா உள்ள விட மாட்டோம், அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில டெஸ்ட் எல்லாம் வச்சு அந்த டெஸ்ட்ல பாஸ் ஆனாதான் எங்க நாட்டுல உங்களுக்கு வேலை கொடுப்போம்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் pakistan தலையில இடி விழுகிற மாதிரி வந்திருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, கல்ஃப் நேஷன் ஒரு ரெண்டு நாடுகள் சொன்னா வந்து பரவாயில்லங்க, pakistan லேபர் சரியா வேலை செய்யறது இல்ல, அவங்க கிட்ட ஸ்கில்லே இல்லைன்னு சொல்லி. கல்ஃப் நேஷன்ஸ்ல உள்ள நிறைய நாடுகள் வந்து இதே மாதிரி ஒரு கருத்தை தான் வந்து முன்வைக்கிறாங்க. சவுதி அரேபியா, யூஏஇ, கட்டார், குவைத்துன்னு சொல்லிட்டு இந்த 4 நாடுகளுமே pakistan மேல செம்ம காண்டில் வந்து இருக்காங்கங்க. இதுல ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ரீசன் வந்து சொல்றாங்க. இப்ப சவுதி அரேபியாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இவங்க pakistan ஐ பார்த்து என்ன ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா, நீங்க உங்க நாட்டுல இருந்து லேபர்ஸ் அனுப்புறேன் அப்படின்ற பேர்ல பெக்கர்ஸை வந்து எங்க நாட்டுக்கு வந்து அனுப்பிக்கிட்டு இருக்கீங்க. அவங்க இங்க வந்து பிச்சை எடுக்கிறது மட்டும் இல்லாம நிறைய கிரிமினல் ஆக்டிவிட்டிஸ்ல வந்து ஈடுபடுறாங்க. இப்ப நாங்க சவுதி அரேபியால 90% பெக்கர்ஸை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்கோம். இந்த 90% பெக்கர்ஸுமே pakistan ஐ சேர்ந்தவங்க தான். இதுல இருந்து என்ன தெரியுது, நீங்க வேலை பார்க்கறதுக்காண்டி பாகிஸ்தானியர்களை எங்க நாட்டுக்கு அனுப்புறீங்களா, இல்ல வந்து அவங்கள பிச்சை எடுக்கிறதுக்கு அனுப்புறீங்களா? தயவு செஞ்சு இந்த மாதிரி நீங்க எங்க நாட்டுக்கு பாகிஸ்தானியர்களை அனுப்புனீங்க அப்படின்னா இனிமேல் இந்த ஒரு விஷயத்தை இப்படியே விட்டுருவோம், இனிமேல் உங்க நாட்டு மக்களை எங்க நாட்டுக்கு அனுப்பாதீங்கன்னு சொல்லி சவுதி அரேபியா இந்த ஒரு விஷயத்துல மிகப்பெரிய விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. சரி, சவுதி அரேபியா தான் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா, குவைத் இருந்துகிட்டு pakistan நர்சஸ் மேல பெரிய குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காங்கங்க. என்ன வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்க நாட்டு நர்சஸ் யாருமே உருப்படியா வேலை பார்க்க மாட்றாங்க. அரபிக் லாங்குவேஜை கத்துக்க சொன்னா அதை கத்துக்க மாட்றாங்க. இங்க வந்து வேலை பார்க்காம ஓபி அடிச்சிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம வந்த கொஞ்ச நாள்ல இங்க இருந்து எஸ்கேப் ஆகி எப்படி யூரோப்புக்கு போறதுன்னு பாக்குறாங்க. அதனால உங்க நாட்டு லேபர்ஸ்னால ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குவைத் வந்து இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. சரி, இவங்க ரெண்டு பேர் தான் இப்படி சொல்றாங்கன்னு பார்த்தா, கத்தார் வந்து இன்னும் வித்தியாசமான விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. என்னன்னா, இப்போ உங்க நாட்டு லேபர்ஸ் வந்து எங்க நாட்டுல வந்து வேலை பார்க்கும்போது சேஃப்டி மெஷர்ஸை சுத்தமா ஃபாலோ பண்றதே இல்லை. ஹெல்மெட் போட சொன்னா ஹெல்மெட் போட மாட்டாங்க. நாங்க சொன்ன பேச்சு எதுவுமே கேட்க மாட்டாங்க. pakistan லேபர்ஸோட பெரிய சோதனையா இருக்குன்னு சொல்லி இவங்க ஒரு பக்கம் குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறாங்க. சரி, இவங்கெல்லாம் வைக்கிற குற்றச்சாட்டுகள் வந்து வேலை சம்பந்தமா தான் வந்திருக்கு. ஒழுங்கா வேலை பார்க்க மாட்டாங்க, அப்படி பண்றாங்க, இப்படி பண்றாங்கன்னு சொல்லி. இப்ப UAE வச்சிருக்க குற்றச்சாட்டு தான் எல்லாத்துக்குமே பெரிய ஆச்சரியமா வந்திருக்குங்க. என்ன வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்க நாட்டுல கிரிமினல் ஆக்டிவிட்டிஸ் பண்றதுக்கே உங்க நாட்டுல இருந்து கிளம்பி வராங்க. இங்க நடக்கிற கிரிமினல் ஆக்டிவிட்டிஸை 50% வந்து பாகிஸ்தானியர்கள் தான் வந்து பண்றாங்க. இங்க நிறைய திருட்டு போறது, இங்க நிறைய களவு போறது, நிறைய பொருட்களை ஆட்டை போறதுன்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் பாகிஸ்தானியர்கள் தான் வந்து பண்றாங்க. அதனால உங்க நாட்டு லேபர்ஸ் அப்படின்ற பேர்ல எங்க நாட்டுல பெரிய பிரச்சனை உருவாகுதுன்னு சொல்லி இந்த மாதிரி UAE குற்றச்சாட்டு வச்சிருக்காங்கங்க. இந்த மாதிரி லிஸ்ட் பெருசா போகும்போது கேட்கறதுக்கு நமக்கே ஒரு மாதிரி இருக்கே, பாகிஸ்தானுக்கு எப்படி இருக்கும்? இதனால pakistan நொந்து போய் இப்ப என்ன பிளான் பண்ணிருக்காங்க அப்படின்னா, இனிமேல் நாங்க பாகிஸ்தான்ல வந்து ஸ்கில்டு லேபர்ஸ் வந்து உருவாக்க போறோம், அவங்களுக்குன்னு சொல்லிட்டு நிறைய ப்ரோக்ராம்லாம் வந்து பண்ண போறோம்னு சொல்லி இந்த மாதிரி முடிவெடுத்திருக்காங்க. ஆனா என்னதான் நீங்க இப்ப இந்த மாதிரி முடிவெடுத்தாலும் ஆல்ரெடி இருக்கிற லேபர்ஸை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாதுல்ல. அவங்க கிட்ட எந்த விதமான ஸ்கில்லும் இல்லை, இவங்க வந்து கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ்ல தான் வந்து ஈடுபடுறாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு நாடும் புட்டு புட்டு வச்சுட்டாங்க. இப்ப இதனால இஸ்லாமிய நாடுகள் வந்து pakistan மேல செம்ம கடுப்புல வந்து இருக்காங்கங்க. ஆல்ரெடி pakistan வந்து இஸ்லாமிய நாடுகள் கிட்ட கடன் கேட்டுதான் அவங்கள தொந்தரவு பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு இஸ்லாமிய நாடுகளும் கொடுத்து கொடுத்து பார்த்து இனிமேல் எங்க கிட்ட எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்படி இருக்கும்போது இப்ப pakistan லேபர்ஸ்னால இஸ்லாமிய நாடுகளுக்கு ஒரு பெரிய தலைவலி வந்து உருவாயிருக்கு. இந்த ஒரு பிரச்சனைய pakistan எப்படி சமாளிக்க போறாங்கன்னே தெரியலங்க. இப்ப பாகிஸ்தானுக்கு இஸ்லாமிய நாடுகளோட உறவுகள்ல தான் பிரச்சனை ஏற்பட்டிருக்குன்னு பார்த்தா, டிஃபென்ஸ்லயும் பாகிஸ்தானுக்கு பெரிய பின்னடைவு வந்து ஏற்பட்டிருக்குங்க. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே F-16 போர் விமானத்தை வச்சு என்ன மாதிரி ஒரு பில்டப்பை போடுவாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். எங்ககிட்ட F-16 போர் விமானம் இருக்கு, ஏதாவது இந்தியா வாலாட்டுச்சு உடனே இந்தியாவை வீழ்த்திட்டு போயிட்டே இருப்போம், எங்க கிட்ட இந்த விமானம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி மிரட்டிட்டு இருந்தாங்க.
ஆனா அப்பேற்பட்ட F-16 விமானத்தை அப்கிரேட் பண்ண முடியாம pakistan ரொம்ப நாளாவே திணறிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது கூட pakistan வந்து எப்படியோ அமெரிக்காவோட கை காலில் விழுந்து இந்த F-16 போர் விமானத்தை வந்து அப்கிரேட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி பைடன் வந்ததுக்கு அப்புறம் இந்த பேச்சுவார்த்தைகள்லாம் வந்து நடத்தினாங்க. சரி, எப்படியும் இந்த F-16 போர் விமானத்தை அவங்க அப்கிரேட் பண்ணி கொடுத்துருவாங்கன்னு பார்த்தா இப்ப கடைசியில வந்து F-16 போர் விமானத்தை pakistan அப்படியே மறந்துட வேண்டியதான். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தாங்க இப்ப வந்திருக்கு. ஏன்னா இப்ப அமெரிக்காவோட ஏரோஸ்பேஸ் நிறுவனம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க வந்து பாகிஸ்தானுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் வந்து கொடுக்கவே முடியாது. ஏன்னா அவங்க ஆல்ரெடி எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பெண்டிங் கடனே வந்து கொடுக்கல. $300,000 வந்து எங்களுக்கு வந்து திரும்ப வந்து கொடுக்கணும். ஆனா pakistan வந்து அதை திரும்ப கொடுக்கறத பத்தி கொஞ்சம் கூட யோசிச்சு கூட பார்க்க மாட்டாங்க. இப்படி இருக்கும்போது நாங்க எப்படி அவங்களுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து சப்ளை பண்ண முடியும்? அதனால நாங்க அவங்களுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் சப்ளை பண்ண மாட்டோம்னு சொல்லி இந்த மாதிரி சொல்லிட்டாங்கங்க. இதனால pakistan வந்து F-16 upgrade பண்ணணும் அப்படின்ற கனவு அப்படியே கனவாவே போயிடுச்சுங்க. இதனால pakistan ராணுவத்துக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடை வந்து ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இவ்வளவு நாள் ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா இந்த ஒரு F-16 வச்சுதான் எதிரி நாடு, குறிப்பா இந்தியா வந்து மிரட்டிட்டு இருந்தாங்க. ஆனா இப்படி இருக்கும்போது அடுத்து pakistan என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஏன்னா pakistan ஒரு பக்கம் சீனா கிட்ட இருந்து J-20 இந்த மாதிரி பல விமானங்கள் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தாலும் சீனாவோட விமானங்கள் எந்த லட்சணத்துல இருக்கும், போகும்போதே எப்படி கழண்டு விழுகும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். இது மாதிரிலாம் இருக்கும்போது pakistan எப்படியாவது இந்த F-16 விமானத்தை வந்து அப்கிரேட் பண்ணிடணும், இதுதான் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்படி இருக்கும்போது இந்த ஒரு விஷயத்துல இப்படி வந்து ஆயிடுச்சுங்க. இனி pakistan என்னதான் வந்து பண்ண போறாங்கன்னு தெரியல. பாகிஸ்தானோட பினான்சியல் பொசிஷன் ரொம்ப மோசமா இருக்கிறனால எல்லா விஷயத்துலயுமே பாகிஸ்தானுக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. இவ்வளவு நாள் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு இஸ்லாமிய நாடுகள் இருந்தாங்க, சீனா இருந்தாங்க. ஆனா சீனா வந்து ஒரு கட்டத்துல கொடுத்து கொடுத்து பார்த்து இனிமேல் என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானை அம்போன்னு விட்டுட்டாங்க. சரி, இஸ்லாமிய நாடுகளாவது பாகிஸ்தானுக்கு உதவுவாங்கன்னு பார்த்தா அவங்களும் கையை விரிச்சிட்டாங்க. இதனால pakistan நிலைமை ரொம்ப மோசமா வந்திருக்கு. இந்த ஒரு நிலைமையில இருந்து வெளியே வரணும் அப்படின்னா pakistan வந்து அந்த நாட்டை எப்படி முன்னேற்றுறது, என்ன மாதிரி விஷயங்கள் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சா மட்டும்தான் இந்த பிரச்சனையை சரி பண்ண முடியும். அதை விட்டுட்டு இன்னுமே எங்க நாடு எப்படி போனாலும் பரவாயில்ல, நாங்க இந்தியாவை எதிர்க்கணும், இந்தியாவுக்கு எதிராக செயல்படுவோம்னு சொல்லி இந்த மாதிரி விஷயங்களை பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், pakistan நிலைமை ரொம்ப மோசமா வந்து போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.